ASHVI'S mom.
Hi, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel ASHVISMOM. இன்றைக்கி வந்து பொடி கார தோசை தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பொடி கார தோசை பண்ணுறதுக்கு ஒரு நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கணும். அதுக்காக சின்ன வெங்காயம், வரமிளகாய், சீரகம், கொஞ்சமாக கல்லுப்பு, கருவேப்பிலை, பூண்டு, தக்காளி எடுத்திருக்கேங்க. இது வந்து மிளகாய் பார்த்திங்கன்னா காரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஓவராக நிறைய காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் நிறையா மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்சியில் ஆட் பண்ணி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ தோசை ஊற்றிடலாம். தோசை ஊற்றுறதுக்கு இந்த மாதிரி கல் காஞ்சதும் தோசை ஊற்றிடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த சட்னியை வந்து தோசை மேலே நல்லா அந்த மாதிரி பரப்பி விட்டுருங்க. இப்போ ஃபுல்லாக தோசை மேலே அப்ளை பண்ணி முடித்ததும் நம்ம வந்து இட்லி மூடுவோம் இல்லையா, அந்த மூடியை வச்சு நம்ம மூடிடலாம். ஜஸ்ட்டு கொஞ்சம் நேரத்துக்கு மூடி வச்சு நம்ம இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இந்த சமயத்தில் தான் நம்ம வந்து எண்ணெய் ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டே எண்ணெய் விட வேண்டாம். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டும் பார்த்திங்கன்னா மறுபடியும் மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விடுங்க. தோசை மேலே இப்போ நம்ம பொடி ஆட் பண்ணிடலாங்க, இட்லி பொடி. நம்மளுடைய பொடி கார தோசை இப்போ ரெடியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சீஸ் போட்டு இப்போ நம்ம பண்ண போகிறோம். ஏன்னா இந்த சட்னி ஒரு வேளை காரமாக இருந்துச்சு அப்படின்னா அதே மாதிரி சீஸ் போட்டு கொடுத்தோம்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு இதே மாதிரி நம்ம தோசை ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு எடுத்து வச்சுருக்கிற சட்னியை வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, நிறைய ஆட் பண்ணாமல். இப்போ வந்து சீஸ் நான் மேலே போட்டுக்கிறேன். நான் வந்து மொசரல்லா சீஸ் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. சீஸ் ஆட் பண்ணதும் இதே மாதிரி மூடி போட்டு நம்ம வேக வச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சீஸ் நல்லா மெல்ட் ஆகிருக்கு. இது வந்து நம்மளுடைய சீஸ் கார தோசை இப்போ ரெடியாக இருக்குது. இது வந்து எஸ்பெஷலி ஃபார் குழந்தைங்களுக்காக. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சீஸ் தோசையும் பொடி கார தோசையும் இப்போ நமக்கு ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்குலாம் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you friends, thanks for வாட்சிங் my video. Bye bye.